ஒருத்தரோட வாழ்க்கையை நாசமாக்குறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த கெட்ட பழக்கம் தான். இந்த கெட்ட பழக்கத்திலேயே நிறைய டைப் இருக்குது. மது, சிகரெட், அதுக்கும் அப்பாற்பட்ட போதை பழக்கங்கள்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இது எல்லாத்துலேயும் சிக்கின ஒருத்தர் மீண்டு வர ஆசைப்பட்டு மீண்டு வந்து வாழ்க்கையிலையும் ஜெயிச்சிருக்கிறாரு. அவர் தான் கார்த்திக் நேத்தா. 96 படத்தில் வர்ற Life Of Ram, Kadhale Kadhale, இந்த ரெண்டு பாட்டும் பலருக்கு ரொம்பவே ஃபேவரட். அதுலேயும் இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா, இந்த பாடல் வரிகள் பலருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக பல நாட்கள் ஒலிச்சிருக்கு. இந்த ரெண்டு பாடலுக்கும் பின்னாடி உள்ள ஒரு பேக் ஸ்டோரியை பாடலை எழுதின கார்த்திக் நேத்தாவே சொல்லியிருக்கிறாரு. நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறப்ப குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தேன். கண்ணதாசனின் கண்ணே கலைமானே பாடலை கேட்டு சினிமா பாடலாசிரியருங்கிற ஆசை எனக்கு வந்தது. 96 படத்தோட இயக்குனர் பிரேம் என்னை மறுவாழ்வு மையத்தில் தேடி வந்து நான் தான் பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு போய் Life Of Ram மற்றும் காதலே காதலே ரெண்டு பாடலையும் எழுத வச்சார். 96 திரைப்படம் என் வாழ்க்கையை மாற்றிய படம். மெய்யழகன் இசை வெளியீட்டு விழாவில் இதை இவர் பகிர்ந்துக்கிட்டார். கெட்ட பழக்கம் ஒருத்தர் வாழ்க்கையில் வர்றதுன்றது அவரை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து தான். அதே மாதிரி கெட்ட பழக்கம் உடைய ஒரு நபரை மாற்ற இன்னொரு சூழ்நிலையால் முடியும் அப்படிங்கிறதுக்கு நிதர்சனமான உண்மையாக இந்த பாடலாசிரியர் நம் கண் முன்னாடி நிற்கிறாரு. அந்த ஒரு சூழ்நிலை கல்வியாக இருக்கலாம், அல்லது நமக்கு பிடிச்ச வேலையாக இருக்கலாம், அல்லது நமக்கு பிடிச்ச வேறு ஏதாச்சும் பொழுதுபோக்காக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.